கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். யாத்திராகமம் 9வது அதிகாரம் 19வது வசனத்தினுடைய பின்பகுதி இப்படி சொல்லுகிறது: வெளியில் இருக்கும் ஒவ்வொரு மனிதனும் மிருகமும் செத்து போகத்தக்கதாய் அந்த கல்மழை பெய்யும் என்று எபிரேயரின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்று அவனுக்கு சொல். மோசேயை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், போய் பார்வோன்ட்ட போய் சொல்லு, வெளியில இருக்கக்கூடிய எந்த மனுஷனா இருந்தாலும் சரி, எந்த மிருகமா இருந்தாலும் சரி, ஒரு மழை பெய்யும், அந்த கல்மழையினால் அவர்கள் உயிரிழக்க வேண்டிய நிலை ஏற்படும். உயிரிழக்க வேண்டிய நிலை ஏற்படும். ஒருவேளை நீங்க வீட்டுக்குள்ள வந்தா பாதுகாக்கப்படுவீங்க, வெளியில இருக்கிறவங்க. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் நம்ம பார்க்கும் பொழுது இப்படி சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். இவைகள் எல்லாம் கர்த்தருடைய வார்த்தை எவ்வளவு உண்மையானது என்பது பார்வோன் புரிந்து கொள்ளணும். அவர் சொன்னால் சொன்னதுதான். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை ஒவ்வொன்றும் விலையேறப்பட்டது, அழியாதது, நிறைவேறக்கூடியது. இதை நீ கண்ணால பார்க்கணும். அதனாலதான் இந்த வசனத்தில் வரக்கூடிய ஒரு பதத்தை நீங்கள் பாருங்கள். உனக்கு இருக்கிற யாவையும் சேர்த்துக்கொள், வீட்டிலே சேர்க்கப்படாமல் வெளியிலே இருக்கும் ஒவ்வொரு மனிதனும். ஐயா, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுதியா, வீட்டுக்குள்ள போய் அடைக்கலம் புகுந்துக்கிடுங்கன்னு. அப்படி அந்த வார்த்தைக்கு இது என்ன எனக்கு தெரியாதா, எத்தனை வருஷமா நான் அந்த ஊர்ல கூடியிருக்கேன், இப்படி அப்படிலாம் நினைச்சுக்கிட்டு வசனத்துக்கு செவி கொடுக்காம நம்ம இஷ்டத்துக்கு நம்ம போயிடுவோம். அதனால தண்டனைக்கு நம்ம தப்பவே முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு விடுகிறது. ஆண்டவரே, ரொம்ப கவனத்தோடு நாங்கள் வாழ்வதற்கு எங்களுக்கு கிருபை தாரும். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, சொன்னபடி செய்ததைப் போல எங்கள் வாழ்க்கை நீ சொல்லுகிற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உறுதியானது அப்படிங்கிற உணர்வோடு நாங்கள் காணப்பட எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.